அத்தியாயம் எழுபத்திரண்டு. சில மாதங்களுக்குப் பிறகு. விக்கிராந்த் உணவறை நாற்காலி ஒன்றில் அமர்ந்தான். பிரியா சமையலறையில் வேலை செய்து கொண்டே மொபைலில் பேசிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு காலாண்டு தேர்வு விடுமுறை நேரம் என்பதால் எந்த பரபரப்பும் இல்லாமல் இருந்தாள். விக்கிராந்தின் விழிகள் பரிவும் காதலுமாக மனைவி மீதே நிலைத்திருந்தது. பிரியா இன்னமும் அவனை பார்த்திருக்கவில்லை. ஸ்டவ்வில் இருந்த எதையோ கிண்டியபடி காதில் வைத்திருந்த போனில் பேசிக் கொண்டிருந்தாள். விக்கிராந்த் இமைக்காமல் மனைவியையே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு முதலில் அறிமுகமான பிரியாவிற்கும் இன்று இங்கே இருக்கும் பிரியாவிற்கும் நிறையவே வேறுபாடுகள் இருந்தது. இப்போதெல்லாம் அவளின் முகத்தில் எப்போதும் இருக்கும் மலர்ச்சியே அதற்கு ஒரு சாட்சி போல தான். அவனின் காதலும் அவள் அவன் மீது வைத்திருந்த அன்பும் அவர்களை மனமொத்த தம்பதிகளாக மாற்றி இருந்தது மட்டுமல்லாமல் பிரியா மனதில் இருந்த ஆழமான புண்ணையும் ஆற வைத்திருந்தது. இன்னமும் பிரியா மதுரைக்கோ அவளின் சொந்த ஊருக்கோ போகவில்லை. அவனோ அவனின் பெற்றோரோ அவளை அந்த விஷயத்தில் கட்டாயப்படுத்தவும் இல்லை. பிரியாவிற்கே தோன்றும் போது வரட்டும் என்று விட்டிருந்தார்கள். சென்னையிலேயே தங்கியிருந்த வர்ஷாவும் பிரியாவும் நெருங்கிய தோழிகளாக மாறியிருந்தார்கள். ஆனால் பிரியா தன் தங்கை தம்பியிடம் அதிக அளவில் பேசவில்லை. முன்பு முற்றிலுமாக ஒதுங்கியிருந்தவள் இப்போதெல்லாம் எப்போதாவது ஒன்றிரண்டு முறை அவர்களிடம் பேசினாள். காலப்போக்கில் அதுவும் மாறும் என்ற நம்பிக்கை விக்கிராந்திற்கு இருந்தது. விக்கிராந்த் பிரியாவின் அனுமதியுடன் அவளை அழைத்து சென்றிருந்த மருத்துவ கவுன்சிலிங்கும் இந்த மாற்றங்களுக்கு பெரிதும் உதவியிருந்தது. விக்கிராந்தின் பார்வையை உள்ளுணர்வில் உணர்ந்து திரும்பி பார்த்த பிரியாவின் முகம் தானாய் மலர்ந்தது. ஸ்டவ்வை அணைத்துவிட்டு இரண்டு தட்டுகளுடன் உணவு மேஜைக்கு வந்தவள் ஒரு தட்டை விக்கிராந்த் முன் வைத்துவிட்டு கையிலிருந்த போனை சுட்டிக் காண்பித்தாள். புரிந்து கொண்டு காத்திருப்பதாக விக்கிராந்த் சைகை செய்வதை பொருட்படுத்தாமல் இட்லியை தட்டில் வைத்து அவனுக்கு பரிமாறினாள். அவன் அவளையும் சாப்பிட சொல்லி சைகை செய்யவும் அவளும் ஒரு தட்டில் இட்லிகளை எடுத்துக்கொண்டு அவனின் அருகே அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டே போனில் பேச்சை தொடர்ந்தாள். இல்லம்மா, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கு. ஒன்னரை கோடி சொல்றாங்க. இப்போ எல்லாம் இந்த ஏரியாவில இந்த விலைக்கு எதுவும் கிடைக்கிறதில்லை. பிரியா ராஜமிடம் பேசுவது அவனுக்கு புரிந்தது. அவள் பேசுவதைக் கேட்டபடி அவள் பரிமாறிய காலை உணவை உண்ணத் தொடங்கினான். வீடு கொஞ்சம் பழசு, ரீமாடல் செய்யணும். ஆனால் நல்ல வசதியா இருக்கும்மா. வர்ஷா கிளினிக் கூட இங்கேயே போட்டுடலாம். அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. மறுபக்கம் ராஜம் சொல்வதைக் கேட்டுக்கொண்டே விக்கிராந்த் பக்கம் பார்த்த பிரியா அவன் புன்னகைக்கவும் முகம் மலர, இல்லைம்மா, எல்லோரும் ஒரே இடத்தில இருந்தா தான் நல்லா இருக்கும். அந்த பெரிய வீட்டுக்கு போனா நீங்களும் அப்பாவும் கூட இங்கேயே வந்திரலாம் என்றாள். மறுமுனையில் இருந்த ராஜமிற்கு மனம் குளிர்ந்தது. எத்தனை மருமகள்கள் இப்படி அழைப்பார்கள். இல்ல பிரியா, மதுரையில இருக்க வீடை அப்புறம் என்ன செய்றது? அதை வாடகைக்கு விட்டுடலாம். இந்த ஃப்ளாட் கூட வாடகைக்கு விட வேண்டியது தான். முப்பதாயிரம் நாப்பதாயிரம் வாடகை வரும். ஒன்னரை கோடின்னா நிறைய பணம் தேவைப்படுமே. அவ்வளவு பெரிய தொகை லோன் போட்டு வாங்கணுமா? ஊர்ல அத்தை நிலம் வித்த பணம் பாங்க்ல வச்சிருக்காங்க, முப்பது லட்சம் கிட்ட இருக்கும். என் கிட்ட ஒரு அஞ்சு லட்சம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கையில இருந்து புரட்டிடலாம். இரண்டு வீடு வாடகை வரும், நமக்கும் வசதியான வீடு.
என் சம்பளத்தை லோனுக்கு ஒதுக்கி வச்சிடலாம். உன் கிட்ட கேட்கணுமா? நீ எதையாவது யோசிக்காமலா செய்வ? இட்லிகளை காலி செய்திருந்த விக்கிராந்த் பிரியா கொடுத்திருந்த ராகி கஞ்சியை குடிக்காமல் தப்பித்துவிடும் எண்ணத்துடன் சத்தம் எழுப்பாமல் மெல்ல எழுந்தான். ஆனாலும் பிரியாவின் கண்ணிலிருந்து தப்ப முடியவில்லை. ஒரு நிமிஷம் இருங்கம்மா என ராஜமிடம் சொன்ன பிரியா விக்கிராந்திடம் எங்கே போறீங்க? ராகியை ஒழுங்கா எடுத்து குடிங்க. உங்களோட இதே வேலையா போச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது என்றாள் அதட்டலாக. விக்கிராந்த் அமைதியாக அவள் சொன்னதை செய்தான். அந்த பக்கம் கேட்டுக்கொண்டிருந்த ராஜமிற்கு சிரிப்பு வந்தது. விக்கிராந்தை பற்றிய கவலையே இல்லை. பிரியா கவனித்துக் கொள்வாள். அதான் அம்மா கொஞ்சம் பொறுப்பா பிளான் செய்து செய்தா சீக்கிரமே லோனை கட்டி முடிச்சிடலாம். மாசம் ஒன்னரை லட்சம் வரைக்கும் திருப்ப கட்டலாமாம். கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிச்சிடலாம். எத்தனை பொறுப்பான அதே நேரம் அன்பு ததும்பும் மருமகள். சரி டா பிரியா. நீ சொன்னா சரி. நான் அப்பா கிட்ட பேசுறேன். நான் போன வாரமே அப்பா கிட்ட சொல்லிட்டேன். எந்த எந்த டாக்குமெண்ட்ஸ் செக் செய்யணும்னு எனக்கு தெரியலை. அப்பா மதுரை வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் பார்த்து வைக்கிறேன்னு சொன்னார். இங்கே வாங்கினப்புறம் ரீமாடல் செய்ய எப்படியும் ஆறு மாசத்துக்கு மேல ஆகும். இவ்வளவு நடந்திருக்கு என் கிட்ட இவர் ஒண்ணுமே சொல்லலை. வீடு பத்தி நான் தான் உங்க கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு இப்போ குவார்ட்டலி எக்ஸாம் லீவ் இந்த நேரத்தில எல்லாத்தையும் செட்டில் செய்தா வசதியா இருக்கும். சரி சரி நீ சொல்றது கரெக்டாதான் இருக்கும். ராகியை காலி செய்துவிட்டு பிரியாவையே பார்த்துக் கொண்டிருந்த விக்கிராந்த் அவள் அவன் பக்கம் பார்க்கவும் போனை அவனிடம் கொடுக்க சொன்னான். இருங்கம்மா இவர் கிட்ட கொடுக்கிறேன். உங்க கூட பேசணுமாம் என ராஜமிடம் சொல்லிவிட்டு போனை விக்கிராந்திடம் கொடுத்தாள் பிரியா. அம்மா உங்களுக்கு கேக்குற மாதிரி இவ என்னை அதட்டுறா நீங்க இதை எல்லாம் கேக்குறது இல்லையா? பிரியா யாரையும் சும்மா திட்ட மாட்டா நீ நல்ல பையனா நடந்துக்கோ. நீங்களும் அவளுக்கு சப்போர்ட்டா? இப்படி ஒரு அநியாயம் இந்த உலகத்தில நடக்குமா? டேய் புலம்பாம போய் வேலையை பாரு. எனக்கு வேற வேலையிருக்கு. அப்புறம் பேசுறேன். ராஜம் அழைப்பை துண்டித்து விடவும் பிரியாவின் செல்போனை மேஜை மீது வைத்த விக்கிராந்த் அடி அல்லிராணி உன் அட்டகாசம் தாங்க முடியலை என்றான் மனைவியிடம். ஆமாம் அப்படித்தான். இப்போ என்ன என்றாள் பிரியா மெல்லிய புன்னகை மின்ன. என்னவா? உன்னை. அவளருகில் நெருங்கி வந்தவனை இரு கைகள் கொண்டு தடுத்தாள் பிரியா. இப்போ தானே அம்மா கிட்ட கொஞ்சம் பொறுப்பா வேலை செய்யணும்னு பேசிட்டு இருந்தேன். நல்ல பையனா ஆபீஸ் கிளம்புங்க பார்ப்போம். அந்த பொறுப்புணர்ச்சியை நாளையிலிருந்து வளர்ப்போம் செல்லம். ஏற்கனவே நான் லீவ் சொல்லிட்டேன். இப்போ. பச். விக்ஸ். என் செல்லம்ல நீங்க. லீவ் எல்லாம் வேஸ்ட் செய்யக்கூடாது. கிளம்புங்க. ஹுஹும். இக்கனாமிக்ஸ் படி நான் இன்னைக்கு தான் லீவ் போட்டாகணும். இக்கனாமிக்ஸ் படியா ஏன்? உனக்கு இப்போ லீவ். சோ நீ தனியா லீவ் போட வேண்டாம். நான் தான் லீவ் போடணும். So one is less than two. அப்போ நான் சொல்றது தானே சரி. இது என்ன கணக்கு எனக்கு புரியலையே. புரிய வேண்டாம். அப்போ தான் இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். என்றபடி மனைவியை அணைத்துக் கொண்டான் விக்கிராந்த். பிரியாவின் கைகளும் தானாக கணவனை சுற்றி அணைத்தது. ஆனால் வாய் மட்டும் விடுங்க. ப்ளீஸ் ஆபீஸ் கிளம்புங்க என்றது. என்னை அசையாத மாதிரி கட்டிப்பிடிச்சிட்டு பேசுறதை பாரு. ராட்சசி. போடா லூசு. யாரு நானா லூசு உன்னை. அவனின் தண்டனையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டாள் அவள்.